எங்க பார்த்து போயிட்டு வாங்க.
ம், சரி சரி. பசங்களை கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்கூல் கிட்டுன்னு போயின்னா லேட்டாக கூட்டின்னு போகாத.
அப்பா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் லீவ் போட்டுக்கிறேன்ப்பா.
இங்கே பார், லீவுலாம் போடக்கூடாது. ஒழுங்கா கிளம்பு ஸ்கூலுக்கு.
டேய், இப்போ ஸ்கூல் லீவ் போட்டு என்ன பண்ண போற வீட்டில் நீ?
ஐயோ, ஸ்கூலில் ஹோம்ஒர்க் கொடுத்தாங்க, எதையுமே முடிக்காம நல்லா ஊருக்கு போகிற ஜோரில் விட்டுட்டேன். இப்போ போனால் ஹோம்ஒர்க் கேட்பாங்களே, என்ன பண்ணுவோம் தெரியலையே.
ஆ, ஒழுங்கா ஸ்கூல் கிளம்ப வழியை பாரு.
இப்போ ஸ்கூல் லீவ் போடாமல் போனால் அப்பா வந்து உனக்கு பேட்டு வாங்கி தர சொல்லியிருக்கல. ஆ, லீவ் போட்டேன்னா பேட்லாம் வாங்கி தர மாட்டேன்.
ஐயா, பேட்டா? சரிப்பா சரிப்பா, நான் ஸ்கூல் கிளம்புறேன்ப்பா.
ம், சமத்தாச்சு சதீஷ்.
பசங்களை இப்படியே செல்லம் கொடுத்து கெடுங்க.
சரி, சஞ்சுக்கு வந்து போகிற வழியில் வந்து கடையில் நோட்டு வாங்கி கொடு. இது படம் வரைகிற நோட்டு வேணுமா, வாங்கி கொடு.
ஆமாம், நோட்டு, பேனா, புக்கு, அது இதுன்னு சம்பாதிக்க துட்டு மொத்தத்தையும் இப்படியே காலி பண்ணிடுதுங்க இதுங்க.
பசங்க படிக்கிற பசங்க கேட்கறது வாங்கி தண்ணி தரணும். அதுக்கு இதுக்கெல்லாம் சம்பாதிக்கிறான்.
ஏங்க, உங்களுக்கு வேறு வேலையே கிடையாதுங்க உங்களுக்கு. நோட்டு கிடைச்சுன்னா அப்புறமா வாங்கி தரேன் சொல்ல வேண்டியது தானே.
சரி, புள்ளைய அழக்கூடாத. ஆ, போகும்போது வாங்கி கொடு.
அப்பா, எனக்கு கூட ஜாமெட்ரி பாக்ஸ் வேணும்ப்பா.
ஜாமெட்ரி பாக்ஸா? இப்பயும் உனக்கு எதுக்கு ஜாமெட்ரி பாக்ஸு?
எங்க மேக்ஸ் மிஸ் கேட்டாங்க.
ஜாமெட்ரி பாக்ஸ் வச்சு இப்போ நீ என்ன பண்ண போற? அதெல்லாம் கொஞ்சம் அஞ்சாம் கிளாஸ் போனதுக்கு அப்புறமா வாங்கி தரேன். இப்போ நீ ரெண்டாவது தானே படிக்கிற?
எப்பா எப்பா, வாங்கி கொடுங்கப்பா, எல்லா பசங்களும் வச்சிருக்காங்க.
ஏங்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. அவன் சும்மா கேட்டுன்னு இருப்பான். நான் வேணா மிஸ்கிட்ட கேட்குறேன், கேட்டாங்களா இல்லையானே.
ஏம்மா, எல்லா பசங்களும் வச்சிருக்காங்கம்மா, வாங்கி கொடுங்கம்மா.
முதல்ல ஜாமெட்ரி பாக்ஸ் என்னன்னு தெரியுமா? அதை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமா உனக்கு?
ஆ, எல்லாம் தெரியும். நான் கூட படிக்கிறப்ப அண்ணாங்கெல்லாம் வச்சிருக்காங்க.
பெரிய பசங்க வச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு கணக்கில் எல்லாம் சொல்லி தருவாங்க, அவங்க வச்சிருக்காங்க. உனக்கு அதெல்லாம் கிடையாது. 1 2 3 இந்த டேபிள்ஸ் அதெல்லாம் தானே சொல்லி தராங்க. அதுக்கெல்லாம் ஜாமெட்ரி பாக்ஸ் தேவை கிடையாது. கொஞ்சம் அஞ்சாம் கிளாஸ் போ, அதுக்கப்புறம் வாங்கி தரோம்.
ஆஹா ஆஹா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்போ ஸ்கூலுக்கு போகும்போது வாங்கி தரேன்னா சொல்லுங்க, ஸ்கூலுக்கு வர என்ன, ஸ்கூலுக்கே வர மாட்டேன்.
கொம்பு எடுத்தேன்னு வச்சுக்க, பட்டை பட்டையே வாங்கிடும் உனக்கு. மரியாதையாக ஸ்கூலுக்கு கிளம்புற வழியை பாரு.
சரி, விட்டுடி விட்டுடி, புள்ளிய திட்டாதிரி. அப்பா வந்து உனக்கு எங்களை வேலையிலேருந்து வரும்போது வாங்கிட்டு வரேன்னா.
எங்க தேவையான பொருள் மட்டும் வாங்கி கொடுங்க. அவன் சும்மா விளையாட்டு கேட்குறான், விளையாடுறதுக்கு அதுக்கு போய் வாங்கி தர சொல்றீங்க.
ஏண்டியா, அதில் படிக்கிற பொருள் தானே, அதில் என்னென்ன இருக்குது, அது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு கற்றுக்கிட்டோம். வாங்கி வந்து தரேன். ஒரு 50 ரூபாய் ஆகும் அதுக்கு.
இப்படியே கெட்டுதுங்க பசங்களை.
சரி, எனக்கு வேற மணி ஆச்சு, கிளம்புறேன்.
எங்க மதியம் ஹோட்டலில் கிட்டில வாங்கி சாப்பிட்டு பணத்தில் செலவு பண்ணாதீங்க. வீட்டில் சமையல் செஞ்சு வைக்கிறேன், வந்து சாப்பிட்டு போங்க.
அது காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்து செஞ்சிருந்தேன்னா இப்போ போகும்போது எடுத்துன்னு போயிருப்பேன்ல. இப்போ மத்தியானம் எவ்வளோ தூரத்துலேருந்து நான் வருவேன் சாப்பிட்றதுக்கு சொல்லு.
இங்கே நேற்றெல்லாம் ஊரில் இருந்துட்டு வந்தோம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் கொஞ்சம் பார்த்தேன் நான், தூங்கிட்டேன். நீங்களாவது குரல் கொடுத்துருக்கலாம், ஆ எழுந்துக்க சொல்லி சாப்பாடாவது எழுந்து செஞ்சிருப்பேன். நான் தான் தூங்குறேன்னா கூட சேர்ந்து நீங்களும் தூங்கி நிற்கீங்க.
எனக்கும் கொஞ்சம் டயர்டாக இருந்து தூங்கிட்டேன்.
ம், இப்போ வேறு என்ன பண்ணுறது? வந்து தான் அவனை சாப்பிட்றதுக்கு. அங்கேருந்து ஹோட்டலில் வாங்கினீங்கன்னா 200 ரூபா 250 ரூபா அப்படி செலவு பண்ணிடுவீங்க. வர வருமானத்தில் பாதி ஹோட்டலுக்கே போயிடுச்சுன்னா எப்படி குடும்பம் நடத்துறது? வீட்டில் வந்து சாப்பிட்டு போங்க. நான் சாதம் வச்சு ஏதாவது குழம்பு வச்சு வைக்கிறேன்.
சரிடி சரிடி, வரேன்டி சாப்பிட்றதுக்கு. பசங்களுக்காக சீக்கிரமாக சாப்பாடு செஞ்சு கொடுத்தேன் படி.
நீங்கள் காலையில் சீக்கிரம் போனா நைட்டே என்கிட்ட சொல்லியிருக்கணும். காலையில் எழுந்து உட்காந்து சீக்கிரம் போகணும் சீக்கிரம் போகணும், நீங்கள் உங்கள் சாப்பாடு செய்யவே இல்லை. நான் இன்னும் இப்போ அரிசி போய் கழுவி வைக்கிறேன். பசங்க ஸ்கூல் கிளம்புறதுக்குள்ள சாதம் ரெடி ஆகிடும். புளி சாதமாக எதுவும் ஒன்று கலரி கொடுத்துட்டுனா அதுங்க திரும்பிடும். உங்களுக்கு குழம்பு வச்சு வைக்கிறேன்.
சரி, ஏதோ ஒன்று பண்ணு. பசங்களை சீக்கிரமாக ஸ்கூலுக்கு இட்டுன்னு போ, லேட்டாக இட்டுன்னு போகாத. சரி, நான் கிளம்புறேன். வரேன் சதீஷே.
ஆ, பாய்ப்பா.
அப்பா பாய்.
ஆ பாய் பாய்.
இப்போ வரும்போது மறக்காம ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கி வாங்க.
ஆ சரிப்பா சரிப்பா.
அப்படியே ஸ்நாக்ஸ் ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி வாங்க.
ஆமாம், ஐஸ்கிரீமே வாங்கி வந்து கொடுங்க இவனுக்கு, சாப்பிட்டு ஜுரம் வரட்டும்.
அம்மா ஜுரம்லாம் வராதும்மா.
சரி டைம் ஆகுது பாரு, தண்ணி கொதிக்குது பாரு, குளிச்சுட்டு வா. ஸ்கூல் கிளம்பு, மணி ஆகுது பாரு.
அம்மா சுடு தண்ணிங்க வேணாம்மா, நான் பச்சை தண்ணியே குளிக்கிறேம்மா.
நீங்கள் ஒன்றும் பச்சை தண்ணியில் குளிக்க தேவையில்ல, இன்னும் வெயில் காலம் இருக்குது, அப்போ பச்சை தண்ணியில் குளிச்சா போதும். இப்போ குளிருது, பச்சை தண்ணியில் குளிச்சா ஜுரம் வரும். இப்போ சுத்த தண்ணியை காய்ச்சி வச்சுக்கிறேன் பாரு, போய் குளி.
சரி டவல் எடுத்து வந்து போடுங்க.
ஏன் தூரம் குளிக்க போகும்போது டவல் எடுத்துன்னு போக மாட்டீங்களா? ஒருத்தர் எடுத்து வந்து கொடுக்கணுமா?
சஞ்சி எடுத்துனா சொல்லுங்கம்மா.
உனக்கு டவல் வேணா நீ எடுத்துன்னு போப்பா, சஞ்சிக்கிட்டலாம் கொடுத்து அனுப்ப முடியாது. ஓ இப்பத்துலேருந்து தயாராகிறார் போல இருக்குது, வீட்டில் இருக்கவங்களாம் வேலை வாங்குறதுக்கு.
போறேன், நானே டவல் எடுத்துன்னு போறேன். நமக்குன்னு இங்க யாரும் வேலை செய்ய மாட்டாங்க, நம்ம மட்டும் மற்றவங்க எல்லாருக்கும் ஓடி ஓடி வேலை செய்யணும்.
உன் வேலையை நீ செஞ்ச பழகிக்கோ, மற்றவங்களை எப்படி வேலை வாங்கலாம்னு சுற்றி நிற்காத.
ஐயோ இன்னும் ஹோம்ஒர்க் வேற முடிக்கல, மிஸ் வேற பட்ட பட்டையா அடிப்பாங்களே. இன்னைக்கு நம்மள யாராலையும் காப்பாற்ற முடியாது, அது மட்டும் தான் தெரிஞ்சு போச்சு.
ஏய் டவல் எடுத்துன்னு போனா எங்கே போய் நிற்க?
இந்த வரமா, பல்லு விளக்கிட்டு வரேன்.
அது என்ன நீ பல்லே விளக்குறியா? பல்லு விளக்காம தான் காப்பி குடிச்சியா காலையில? உனக்கு திமிரு ரொம்ப அதிகமாகி போயிருக்குதே, கொம்பு எடுத்து ரொம்ப நாள் ஆகுதுல, அதான் திமிரில் ஆடின்னு இருக்க.
ஏம்மா இங்க எங்கம்மா பேஸ்டே காணா?
பேச்சுதான் காலி, பல் பொடி இருக்குது அதில் வழக்கு.
அம்மா இந்த பச்சை கலர் டப்பால இருக்குது அதுவா?
ஆமா ஆமா அதுதான்.
ஏம்மா இதுல வழக்குனா காரம் எடுக்குமா வாயில, வேணாமா பேஸ்ட் கொடுங்கம்மா.
இதில் வழக்குனா தான் பல்ல சுத்தமாக நல்லா வெள்ளையா. இது அதிலே வழக்கு, அது காலி ஆகிற வரைக்கும் அதுதான், பேசலாம் கிடையாது.
ஐயோ வாயில எரியுதுமா தூத்து.
இது கீழே கொட்டி வேஸ்ட் பண்ணாத, ஒழுங்கா வழக்கு. நாங்களாம் சின்ன வயசுல இருக்கும்போது அந்த பல் பொடியில் தான் பல்லு வளர்க்கணும், அதான் நல்லா ஆரோக்கியமாக இருக்குது பல்லுல. வழக்கு அதிலே வழக்கு, நல்லா தித்தி பண்ண பேசல வழக்கி வழக்கி நல்லா பாத்திட்டு பேச தின்னுட்டு வந்துடுறது. இப்போ அதனால பேசி கேட்டுனிக்கா, அதனால பெரிய பல் பொடியை வாங்கி வச்சுக்கிறேன் வழக்கு அதுலயே. பெரிய தங்கத்துறை கிளம்பிட்டானா? வாங்க அத்தை, உங்களை எப்போ மாவு வாங்கி காமிச்சேன்? இவ்வளோ நேரம் எங்கே போனீங்க? என்னைய மாவு விற்கிற பொண்ணு வீட்டில் இப்போ தானே வாசப்படி கோலம் வச்சாங்க, அதனால தான் வெயிட் பண்ணி வாங்கி வர மாவு. நைட்டே வந்து வாங்கி வச்சுக்கோங்க மாவை, காலையில் வந்தீங்கன்னா கிடைக்காது. இன்றைக்கி நம்ம அதிசயமாக இருக்குது மாவு, அதனால கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இனிமேல் காலையில் மாவு வேணா நைட்டே வாங்கி வச்சு சொல்லிட்டாங்கடி. இந்த 1 கிலோ மாவு வாங்கினதுக்கு உங்களுக்கு 1.5 மணி நேரமா? அந்த மனுஷனுக்கு 2 இட்லி சுட்டு கொடுத்து அனுப்பலான்னு பார்த்தேன் சாப்பிட்டு காலையில். இவ்வளோ நேரம் கழிச்சு வரீங்க, அவர் கிளம்பியே கிளம்பிட்டாரு. சரி பசங்களுக்கு ஏதாவது இட்லியோ தோசையோ ஊற்றி கூடி சாப்பிட்டு போட்ட ஸ்கூலுக்கு. கொடுங்க. எங்கன்னா போனோமா வந்தோமான்னு இருக்காதீங்க, உட்காந்து கதை பேசிட்டு வரீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம் நான் தான் போய் உட்காந்து கதை பேசிட்டு வரேன். இது பேர் ஒழுங்கு மரியாதையாக அரிசி உளுந்துலாம் ஊற வைக்க, நானாவது ஆட்டி போடுறேன். கடையில் போய் வாங்கினா 1 கிலோ மாவு 40 ரூபாவா, அது கட்டுப்படி ஆகுமா பாரு குடும்பத்துக்கு. அரிசி ரேஷனில் வாங்கின அரிசி அவ்வளோ அரிசி இருக்குது, நான் ஊற வைக்கிறேன். உளுந்து வாங்கிட்டு வந்து கூட ஊற வச்சுட்டுன்னா இட்லியோ தோசையோ செஞ்சுக்கலாம். நீங்கள் ஆட்டி போடுறதா இருந்தால் ஊற வைக்கிறேன். ஏம்மா நான் தான் ஆட்டி போடுறேன், ஊற வை. ஒரு 2 கிலோ ஊற வை, அப்போ தான் ஒரு 4 நாளைக்கு வரும். வாரத்துக்கு 2 நாள் மாவு அரைச்சி வச்சிங்கனாலே போதும். எதுக்கு 40 ரூபா 40 ரூபா கொடுத்து வாங்க, நம்ம கட்டுப்படி ஆகுமா சொல்லு. சரி வாங்கி அந்த ரேஷன் அரிசியில் கொஞ்சம் ஏதாவது இருக்குதான்னு பார்த்து பொடிச்சு கிடிச்சி வச்சு க்ளீன் பண்ணி வைங்க. நான் ஊற வச்சு சாயங்காலம் அரைச்சிடலாம். நான் பாட்டுன்னு சொன்னு உட்காந்து தான் இருக்கிற வேடிக்கை பார்த்துக்கின்னு. என்கிட்ட அரிசியில் எடுத்து வந்து குத்துனா அதெல்லாம் சுத்தம் பண்ணி ஊற வைக்கலாம். எடுத்து வந்து கொடுத்தா தான் நான் நேரடியாக எடுத்துன்னு போயிட்டு உள்ளே வச்சிடறேன் மூட்டையில் கட்டி. எந்த அரிசி என்ன அரிசி ஏது அரிசி எனக்கு தெரிய மாட்டேங்குது, நானே ஊற வைக்கலான்னு பார்த்தா கூட. சரி எடுத்துன்னு வந்து கொடு. கொடுக்குறத அந்த பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அந்த வேலையில இறங்குறேன். சரி பசங்க ரெண்டுத்தையும் சுத்தனையை போட்டு குளிப்பாட்டி அனுப்பிச்சு விடு ஸ்கூலுக்கு. சதீஷ் குளிக்க போயிருக்கான் அத்தை. குழந்தைக்கு முதுகு தேய்ச்சி விடணும், நான் போய் தேய்ச்சி விட்றேன். ஏன் அது கூட அவரால் தேய்ச்ச முடியாதம்மா? இந்த மாதிரி செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்தே கெடுங்க குழந்தைங்கள. ஏண்டியா மூஞ்சிக்கு கை காலுக்கெல்லாம் சோப்பா போட்டுப்பான், முதுகுக்கு எப்படி போட முடியும்? நான் போய் தேய்ச்சி விட்றேன்டி. எப்படியோ போங்க, சொல்கிற பேச்சு இந்த வீட்டில் யார் தான் கேட்டிருக்கா? சதீஷா இடுப்பை தூக்கி வச்சு கொஞ்சம் சதீஷை. ஏற்கனவே சொல்ற பேச்சு கேட்க மாட்டான், இன்னும் கொஞ்சம் நல்லா கேட்பான். அது சின்ன குழந்தை தானே, அதுக்கிட்ட போய் சண்டைக்கு போறப்பாரு. இதோ பாட்டி வரேன்ப்பா, முதுகுல சோப்பு போட்டு தேய்ச்சி விட்றேன்.
பாட்டி வேணாம் பாட்டி, நானே குளிச்சு முடிச்சிட்டேன், வேணாம்.
வரேன் ராசா, கொஞ்சம் முது மட்டும் கீறி விட்றேன்.
ஐயோ வேணாம் பாட்டி.
இந்த வரேன், இந்த வரேன். நம்ம அம்மா கூட சின்ன வயசுல நமக்கு இந்த முடியெல்லாம் அவங்க தான் கசக்கிடுவாங்க சீக்கா போட்டு. இல்லை சுட சுட ஊற்றுவாங்க தலையில். அந்த சீக்கா வேற கண்ணெல்லாம் போயிட்டு கண்ணெல்லாம் எரியும். வேணாமா வேணாமான்னு சொன்னால் கூட கேட்கவே மாட்டாங்க. அதே மாதிரி இந்த பாட்டி சதீஷை பண்ணுறாங்க அவங்க பாட்டி. வாரம் ஆனால் தலையில் எண்ணெய் வச்சு சீக்கா போட்டு குளிச்சிருந்தா தான் நம்ம முடியல நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. இன்னும் ஒரு வேளை முடி கூட வரல, நல்லா கருப்பாக இருக்கு கருக்கருன்னு. சரி மணி ஆயிடுச்சு. பசங்களுக்கு இட்லினா தோசை ஊற்றி கொடுத்துட்டுனா சாப்பிட்டு ஸ்கூல் கிளம்பிடுங்க. மதியத்துக்கு என்ன பண்ணுறது? பூசை காய் கொடுத்துலாம். இந்த மீனா வேற வீட்டில் இருக்குதா இல்லையா தெரியல. குழம்பு வைக்கிறதுக்கு காயெல்லாம் அறுத்து வச்சுட்டு பிறகு ஞாபகம் வந்து மிளகாத்தூள் காலி ஆயிடுச்சுன்னு. மிளகா தண்ணியெல்லாம் வாங்கி ரெடியாக தான் வச்சிருக்கிறேன். அதை அரைக்கிறதுக்கு இன்னும் டைம் வரல. கடை மிளகாத்தூள் சாப்பிட்டா ஒத்துக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? மீனா கிட்ட கொஞ்சம் மிளகாத்தூள் மட்டும் வாங்கி போகலாம். அரைச்சதான் திருப்பி கொடுத்துடலாம். மீனா மீனா மா, பக்கத்து வீட்டு அத்தை வந்திருக்காங்கம்மா. எல்லாரும் ஸ்கூலுக்கு கிளம்பலையேண்ணா? ஆ கிளம்பிட்டே இருக்கோம் அத்தை. அம்மா தான் சமைக்க லேட் பண்ணுறாங்க. சரி, என் பையன் நல்லா படிக்கிறானா கிளாஸில்? நீ அவங்க கூட தானே படிக்கிற? ஆமாம் அத்தை. ஆ நல்லா தான் படிப்பேன். ஒரு சில டைம் ஹோம்ஒர்க்லாம் முடிக்காமல் வந்து மிஸ் கிட்ட அடி வாங்கின்னு இருக்கான். என்னது ஹோம்ஒர்க்லாம் முடிக்காமல் வந்துடானா? ஆமாம், மிஸ் கூட உங்கள் பேரண்ட்ஸை கூட்டணுமா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. உங்ககிட்ட சொன்னானா இல்லையா அவன்? அந்த திருட்டு கழுதை என்கிட்ட எதுவுமே சொல்லலையே. ஹோம்ஒர்க் முடிக்காம ஸ்கூலுக்கு போயிருக்கானா அவன்? ஐயோ, நம்ம தான் மாட்டி விட்டோமா அவனை? ஐயோ, தெரிஞ்சிச்சுன்னா நம்மளை கிள்ளிடுவானே. சரி அத்தை, அம்மா முட்டை விட சொன்னாங்க, கடைக்கு போயிட்டு வரேன். விக்கிக்கு இன்னைக்கு செம்ம அடி இருக்கு பாருங்க வீட்டில். அங்கங்கே பிள்ளைங்க எப்படி பொறுப்பாக நடந்துக்குது பாரு. நம்ம வீட்டில் இருக்குது இன்னும் தூங்கி கிடக்குது. இந்த பசங்களாம் பாரு எவ்வளோ பொறுப்பாக இருக்குதுங்க. கடைக்கு போய் அவங்க அம்மாவுக்கு போய் முட்டை வாங்கி கொடுக்குறது போகுது. நம்மளும் புள்ளைன்னு வளர்த்துன்னு இருக்கோம். அப்படியே அவங்க அப்பா நாட்டமே இருக்குது. நம்மளுக்கு ஒரு உதவி ஒருத்தர் செய்ய மாட்டேங்குது, ஒழுங்காக படிக்க மாட்டேங்குது. இன்னும் தூங்கி நிற்குது. போய் இருக்குது இருக்குது அவனுக்கு. இன்னைக்கு ஸ்கூல்லேருந்து வேற வர சொல்லியிருக்காங்க. அங்கே போனால் என்ன திட்டு திட்ட போகிறாங்க தெரியலையே. மெசேஜ் ஏதோ வந்து ஸ்கூல்லேருந்து சரியாக படிக்க தெரியல நமக்கு. அது ஒரு இங்கிலீஷில் அமுச்சு விட்டுறாங்க. தமிழில் அமிச்சாலும் பரவாயில்ல, படிச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். இங்கிலீஷில் அமிச்சா நம்ம யார்கிட்ட போய் கேட்கறது? எதுனா அமிச்சுக்கிறாங்க சொல்லிட்டு கேட்டாலும் அசிங்கமாக இருக்குது. நம்மளுக்கு மேலே இருக்குதுங்க, எல்லாம் இங்கே இருக்குதுங்க. அந்த வர சொல்லியிருக்காங்க உங்களுக்கு ஸ்கூலுக்கு. சரி போய் என்னன்னு கேட்டுன்னு வரலாம். மீனா என்ன தான் பண்ணுமோ தெரியல, வீட்டுக்குள்ளே பூந்துக்குனேன். ஓய் மீனா.